நெல்லை பழையபேட்டை காந்தி நகரில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில் கராத்தே, சிலம்பம், பரதம், யோகா, ஸ்கேட்டிங், வில்வித்தை போன்ற மாணவர்களின் தனித்திறன்களை வெளிப்படுத்தும் மாபெரும் சாதனை நிகழ்ச்சியான ஆக்டிவிட்டி டே கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பாரத ஸ்டேட் வங்கி முதன்மை மேலாளர் அனுஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியும், தேசிய, மாநில, மண்டல மற்றும் மாவட்ட அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகை சூடிய மாணவ மாணவிகளை பரிசுகள், பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார். விழாவுக்கு பள்ளியின் தாளாளர் செல்வகுமார் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் விஜயலட்சுமி வரவேற்புரையாற்றினார். ஆழ்வார்குறிச்சி குட்ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஆண்டனி பாபு, பள்ளியின் முதல்வர் ஜோஸ்பின் விமலா ஆகியோர் வாழ்த்தி பேசினர். விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக லுக்காட்டு மரிய சூசை, தீபா செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திரளாக பெற்றோர்கள் குழந்தைகளின் தனித்திறன்களை கண்டு களித்தனர்.
தி எலக்யூஷனாக இருக்கட்டும், தமிழ் பேச்சு போட்டி, English elocution, drawing, rangoli, mathemagic, art from waste, pencil sketching, colouring, vocal singing, இந்த மாதிரி there are variety of talents, and at LFPS we give the platform for the children to develop those talents. இந்த மாதிரி உள்ள திறமைகள் வளர்வதற்கான வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து we are providing, ஒரு வாய்ப்பை வந்து we are providing. So you would have seen lot of children, all the children coming. ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு கான்செப்டில் வந்து பசங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அதுக்கான பரிசை வந்து பெற்றுக்கொண்டார்கள். ஸோ இதை தொடர்ந்து நம்ம எல்லா சவுத் ஜோன், சிபிஎஸ்சி சவுத் ஜோன்னு சொல்லப்படுகிற அனைத்து சிபிஎஸ்சி பள்ளிகளையும் உள்ளடக்கிய ஒரு டோர்னமெண்ட், அந்த மாதிரி காம்படிஷன்ஸில் வந்து பங்கு பெறும் நிலைக்கு வந்துள்ளோம். இதில் பரிசுகளையும் வாங்க ஆரம்பித்துள்ளோம்.